அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி உண்மைக்குமே வந்து கடை திறக்கிற ஐடியாவே இல்லை. ஏன்னு சொன்னால் ரைட் ஓகே, என் கூடவே இரும் கடைக்கு வரல. வாங்க,
நெடியடியிலேருந்து வா.
வெளியடியிலேருந்து வாரீங்களோ?
கடையை கேட்டு கேட்டு இப்போ எத்தனை கடையில் கேட்டாரு.
அப்போ இருங்கோ.
இந்த ப்ளவுஸு சாரி ப்ளவுஸ் இது இதே மாதிரி சும்மா கவுன். இந்த நீட்டுக்கு எடுங்க.
இதில் வேறு நட்டுப்போ.
ஓ, இதில் வர நீட்டுக்கு எடுங்க. இந்த சும்மா ஏலைன் மாதிரி அந்த கவுன் தருவணுமோ அளவு இந்த ரெடிமேட் மாதிரி இப்படி இல்லை.
ம்,
ஓ, இந்த கழுத்து அளவு விரும்பிக்க வேணும்.
பட்டை வச்சு. ம், இதே மாதிரி தைக்க தெரியே
ஓ, இதே பேட்டர்ன் தான். இந்த பின்னுக்கு பெல்.
பெல்ட்
ஓ, நீளம் இது இந்த துணியின் அளவுக்கு நீளம் எடுத்தா சரி.
வேற அளவு விடுறது.
ஓ,
அப்போ வீடியோ பார்த்து வந்திருக்கிறோம்.
இல்லை, முதல்ல ஒருக்கா கொடுத்து வேறு யார்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கொடுத்து தச்சிரா ஒருக்கா.
ஆ ஆ,
அப்போ அவ கிட்ட அவ சொல்லியிருக்கணும் மறந்துட்டா.
அதே வீடியோ பார்த்து தான் போல.
ஆ.
எனக்கும் பேரும் தெரியாத இப்போ எத்தனை கடை தேடி.
இந்த நம்புறேனே.
ஓ, இது இந்த பக்கமாக இந்த பக்கம்.
ஓ, இந்த பக்கம்.
சரி. ப்ளவுஸு கழுத்து இது டீப்பாக கிடக்கு. உயரம் நல்ல உயரமாக இதே உயரமாக இருக்கணும், கட்டையாக வேண்டாம்.
ம்,
என்னோட வயது வந்து இந்த கழுத்து கொஞ்சம் டீப்பு. உங்கள்கிட்ட என்ன கழுத்து வடிவான கழுத்து ஒரு ப்ளவுஸ் இருக்கு பார்க்கலாமே.
இந்த தைச்ச ப்ளவுஸோ அதில் இருக்குது.
ஓ, இந்த வட்ட கழுத்து பின்னுக்கு ஆக டீப் இல்லாமல்
நாங்கள் டீப்பாக குறைக்கலாம். அது ஒரு இதுதானே
குறைக்கலாமா? எல்லாம்
கழுத்து டிசைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைக்கலாம். இது வந்து சும்மா பின்ன ஒரு யூ கழுத்து மாதிரி.
யூ கழுத்து.
ம்,
இது
இதே கழுத்து.
இந்த பேட்டர்ன் வேண்டாம், சும்மா வட்ட கழுத்து ஒரு யூ மாதிரி பின்னுக்கு.
ம்,
வசந்த் பஸ் ஆனா அந்த ப்ளவுஸ் வந்து
புரியல. ப்ளவுஸ் வந்து
குட்டியா இருக்குல்ல, அந்த குட்டி பொம்மை இதை வந்து முழுக்காக இந்த காலத்து வெட்டில வந்தீங்களா?
சுருக்கா
டிசைன் போட்டேன்.
போட்டு நீங்களா? சரி சரி, வா.
இந்த காலத்து முக்கால். வேற கதைக்கு ஒன்றும் வேற.
சரி,
இதை தம்பி இதை இப்படி எடுத்தால் காணும்.
மேலே ஏற்றியோ? ஆ தாங்க ஒரு எழுதுவா.
கொஞ்சம்
வேகா அரை இவ்வளோ அரை இஞ்சோ ஒரு இஞ்சோன்னு சொல்லுங்க. இப்போ இவ்வளோ மேலே உயர்த்துறான். இப்போ ஒரு டேப்பை வச்சு காட்டுங்க தம்பி.
அரைஞ்சு.
இந்த எவ்வளோ உயர்த்தோணுமெண்டு.
7
இங்கே பேக்கா
ஓ, அப்போ ரெண்டை கழிச்சா
இருக்குதம்மா. சரியா?
இங்கே
5
ஆ
ஆக ஆக மேலே போயிடும் பேக்கா.
6 வைக்கட்டு.
இது ஆறு இல்லை, அது ஆக கொஞ்சம் 5.5ல வையுங்க அவன்.
ஆறு
5.5யில்
வேகா இது இங்கே கூட என்ன?
காணுமா?
ஓ இது ஆக கூடி முன்னுக்கு வந்துடும். என்ன பாருங்க,
5.5. நீங்கள் பாருங்க, 5.5 ஓகேண்டா. சரி,
எனக்கு அந்த கழுத்து தான் புழைக்கிறது. நான் இதெல்லாம் பதில் இல்லை, நான் தைக்கிறது இங்கே தைக்கிறேன் இல்லை. பாப்போம் இவர்கிட்ட தைச்சு என்ன மாதிரி.
ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் சட்டப்படி வரும்.
எனக்கு கழுத்து தான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை, ஒன்றுக்கும் யோசிக்காங்க.
அந்த இதை யூ மாதிரி எடுத்தீங்களா? சரி, இது இப்போ பெட்டியா தானே, அதை நீங்கள் அந்த யூ எழுத்து மாதிரி
பட்டியாக கிடக்கு.
ஒரு ஒரு அரை இன்ச்சு மேலே எடுத்து எடுங்கோ, அவன் எடுத்து எடுங்கோ எழுதுங்கோ.
எடுத்தீங்களான்னா சரி. அரை இன்ச்சு மேலே எடுத்து இல்லை இங்கே தைக்கிறதே இல்லை. இப்போ இதே நல்லதுன்ற வேற பின்ன சரி. ப்ளவுஸ்
ரைட், இந்த அரேஞ்சு குறைச்சிருக்கேன்.
ஓம் தம்பி, இந்த அகலம் குறைக்க கூட்டையில் அதை என்ன கொஞ்சம் கூட்டணும்.
சரி, கூட்டலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னட்டாலும் செய்யலாம்.
கொஞ்சம் கூட்டினா தானே இந்த யூ நல்ல வடிவாக வரும். என்ன?
நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி தைச்சு தரணுமா? இது வந்து ஒடுங்கிட்டு கழுத்து நீளம் தான் கூட்டிட்டு ஒடுங்கிட்டு கழுத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஒடுங்கி விட்டுதான்.
நாங்கள் தைக்கிற மாதிரி தைச்சு தரோம்.
சரியா? கை இதே அளவு நீட்டவும் வேண்டாம், கட்டையும் வேண்டாம்.
ஒன்றும் எல்லாம் ஓகே அளவு.
ஓ உயரம் ஓ ஓ உடம்பெல்லாம் அளவு உயரம் கட்டையாக்க வேண்டாம்.
உடம்புல எல்லாம் சரி. உடம்பு ஒன்றுக்கும் பயப்படாங்க.
இது நீட்டினாலும் பரவாயில்லை,
நான் சார் லூஸாக பழம் எடுத்துட்டு தரட்டேன்.
உங்களோட விருப்பம்.
14 14.5 கூட்டுறது 15 ரூபா இல்லாடி
ஓ 15 கணக்கு என்ன? ஓ
14.5 நிற்கிது. 15 விடுறேன்.
ஓ இது கொஞ்சம் நீளமாக நல்லதாம்மா.
எப்போ போட்டு நீங்கள் கடைசியா?
இப்போ போடுறேன் நான் அளவாக கிடக்கு. எனக்கு ஃபிட்டும் சரி வராது.
ஓகே,
மற்ற ப்ளவுஸ் அந்த நடு கழுவை கொழுவையிலா, இது கொழுவலாம்.
இது கொள்ளுங்க.
ஓ இதே அளவு தைச்சா சரி.
33 5.5.
அதான் இந்த வீடியோ பார்த்து தான் வந்தேன். நல்லா இருக்கான்னு தான் சொன்னேன்.
யார் எங்கே இருந்து என்ன பேர் அவங்களுக்கு?
அது அவையோ அது யார் வந்ததோ தெரியாது. அனு வந்ததோ இல்லாட்டி வேதாந்த தங்கச்சி வந்ததோ.
முன்னுக்கு அகட்டி தான் எடுத்துருக்கு. என்ன என்னம்மா
ஓ எப்போ வாரது?
அவசரம் உங்களுக்கு? எப்போ எப்போ உங்களுக்கு?
ஒரு கிழமைக்குள்ள வந்தீங்கன்னா பிரச்சனை.
அது சரி, நீங்கள் வார புதன் அப்படி வாங்கணும். அப்போ என்ன?
ஆ
ஆ அந்த விசிட்டிங் கார்ட்டை வேண்டி கொண்டு போனீங்க
அவன் கல்யாணம் வீடு எப்போ?
ஆ
அவன் கல்யாணம் வீடு 21.
21ஆம் தேதி.
அதை எப்போ?
இன்றைக்கு 17, 4 நாள் கிடக்கு.
இந்தா கோல் பண்ணிட்டு வாங்க உடனே நம்மா.
ஆமாம்.
ஓ ஓ
சரி, என்ன பேரம்மா?
எந்த கமலாவதி
நெல்லியடி என்று போடுங்க.
ப்ளவுஸ் கணக்கு கிடக்கு. அங்கே கொண்டு வருவாங்க எல்லாம் இங்கே. எனக்கு இங்கே தைக்க இந்த ரெண்டு பக்கம் விழுகுது.
விழுகுதோ? அப்போ இங்கே இருக்க வாங்க, இங்கே இருக்க வாங்க.
அங்கே வைக்க இது விழுகிற இல்லை, இங்கே விழு அங்கே விழுகிற இல்லை, இந்த ப்ளவுஸ் விழுகிற இல்லை, இங்கே தைச்சா விழுகுது.
கையை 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 விடுங்க. அது சரியான பெருசாக இருந்தியம்மா அப்போ இவ்வளோ.
ஆனால் ஃபிட்டாகவும் நான் உடுக்கிறேன் இல்லை.
ஆனால் இதுக்குள்ள தொய்வு விழுந்தா கழுத்து விழுமம்மா.
எவ்வளோ நிற்குது? 16.
16 நிற்கிது, அதில் 18 நிற்கிது.
சரி.
எனக்கு கொஞ்சம் அந்த ஃபிட்டு மூச்சு எடுக்கல தம்பிக்கு. அங்கே எங்கே பாருங்க, அழகாத்தான் இருக்கு.
அழகாக இருக்கிற போடுது.
சூப்பர். என்ன குறைக்க சொல்லுங்க.
இது உங்களுக்கு ஓகேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அப்புறம் இறுக்கமாக போடுறீங்கன்றீங்க.
ஓ நான் இருக்கணும் எங்களுக்கு வயசு தானே முட்டா குத்துறேன் பாருங்க.
யார் ப்ளவுஸ் வந்து இறுக்கமாக தான் போடுறது. சரி போடுங்க, குத்துங்க முடிவா.
எனக்கு இது அளவாக தான் கிடக்கு. அந்த குத்தலாம் சுகமா இந்த பாருங்க.
சரி,
ஆ
நீங்கள் அப்போ டைட்டாக போடுறீல்ல.
ஓ நான் டைட்டாகவும் போடுறேன்.
நிற்குது.
கொண்டு வடிவா தைச்சாண்டா இப்போ இந்த எல்லா ப்ளவுஸும் கொண்டு வந்து தைக்கலாம்.
இன்னும் யோசிக்காங்கவா, சட்டப்படி வருமா?
ஆ சரி, அப்போ இது வேண்டாம் தானே?
எதுவோ சார் ப்ளவுஸ் கொண்டு வாங்க.
ஆ சரி. எவ்வளோ ப்ளவுஸு படிக்கிறீங்க?
ஆயிரமா?
ஆ வரைக்க தருவான் தானே?
ஓ, இந்த பேக்கை தாரீங்களா?
ஆ ஆ அது சரி.
கவர்ல இருக்கு.
அந்த கவுன் வேணுமோ?
ஓ, கவனத்தை வந்துட்டு.
ஆ சரி. ரெண்டு ப்ளவுஸா?
ஓ,
ரெண்டு ப்ளவுஸும் கவுனுக்கு எவ்வளோ ஆகும்?
எங்க போய் அந்த விசிட்டிங்க தந்தது இந்த காட்டு எங்க
ஆ
அங்கே வச்சுட்டு வந்து
பேக்குள்ள வச்சுக்கோங்க.
கவுன் தைக்க எவ்வளோ அப்போ?
கவுன் தைக்கிற 100 ரூபா எடுக்கணும்.
சரியா.
நார்மல் கவுன் தானே.
ஓ ஓ வருவோம்.
சரி.
ஓ ஓகேம்மா.
ஓ சரி பாருங்க.
ஓகே. ஐந்தன் இங்கே தைக்கிறதுக்கு முதல்ல இங்கே வாங்க. இதில் கொண்டே அடிங்க.
இப்போ அடிக்கிறது
ஓ அடிங்க. நேற்று அடிக்க சொல்லி தந்துட்டு போக விட்டு போறீங்க, வந்துட்டு போகுது என்ன?
வந்துட்டு இல்லை. நான் நேற்று அடிச்சிட்டு இதுதான் போய்.
ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நெல்லியடியிலேருந்து ஆர்டர் வந்து தந்துட்டு போகிறாங்க. ஸோ எங்கள்கிட்ட ஏற்கனவே தைச்சவங்க தான் சொல்லி அனுப்பினவங்களாம், நல்லா தைக்கணும் போய் தைங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு தான் அவங்களுக்கு தைச்சி கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கு அளவெடுக்க அளவு வந்து சின்னதாக இருக்குது. அவங்க கொண்டு வந்து சார் ப்ளவுஸ் வந்து சரியான பெரிய அளவாக இருக்குது. ஸோ வயசுகளும் அப்படியும் இப்படின்னு தானே. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் லோவாக தான் போடுறவங்களாம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் தைக்கணும். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு மணத்தியாலத்துக்கு ஒரு ஜீன்ஸ் ஒன்று கொடுக்கணும். அப்போ அதை முதல்ல நான் வெட்டணும். ஸோ அதுக்கு முன்னுக்கு ஸோ உண்மைக்கு வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு 10:30 போல் ஒரு காய்ச்சல் ஒன்று துவங்கினா. ஸோ நேற்றைய தினமே உங்களுக்கு சொன்னான் தானே கொஞ்சம் மேலாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ கூட தலை இதுக்குள்ள அடிச்சு கொண்டு தான் இருக்குது. ஸோ ஒரு 10:30 போல் காய்ச்சல் ஒன்று துவங்கினது. அப்போ நான் காய்ச்சல் வந்தால் இப்போ எனக்கு சரியான ஒரு பயம் வந்துடும். அந்த தூரத்துக்கு காய்ச்சல்னா ஒரு பயம். என்ன சொன்னால் போன முறை வந்த காய்ச்சல் ஆள் அப்படி நோவடிச்சது. அப்போ ஒரு 10:30 போல் எல்லாம் நடுங்கி கை காலெல்லாம் விரைச்சு அப்போ உடனே ஓடி போய் நான் சுடுதண்ணியை வச்சு குடிச்சு போட்டு தான் படுத்தது. பேனோட பேனோட போயிட்டா இல்லை அந்த நேரம். அப்போ விடிய உடனே எழும்பி ஒரு 5:30 6 மணி இருக்கும். 5:30 6 மணி போல் ஒரே ஒரு பேனோல் ஒன்று போட்டு கிடந்துச்சு. அப்போ அதை போட்டேன். அப்போ அதுக்கு பிறகு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்போ இப்பயும் வந்து பார்த்தேன்னு சொன்னால் அந்த தலையடி வந்து திரும்பவும் வந்துட்டு காய்ச்சல் குணமாக தான் இருக்குது. அப்போ என்னன்னு சொல்கிறது, ஆனால் இப்போ கிளைமேட்டும் வந்து வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வெயில் காலம் தானே. ஸோ காய்ச்சல் வந்து உடம்பு நோப்பட்டாலும் வரும். அந்த வகையில் கொஞ்சம் பொங்கல் நேரம் உங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்தானே. அப்போ உடம்பு நோப்பட்டு போலேக்கு அப்போ லைட்டாக காய்ச்சல் வந்திருக்கு. காய்ச்சலோட வந்து பார்த்தோன்னு சொன்னால் தடிமனும் வந்திருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், தடிமனுக்கு மட்டும் சொல்லி போய் மருந்து எடுத்துட்டு வந்தான். ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் போய் மருந்துருக்கையில் ஃபார்மசியில் போய் கேட்டு வேண்டினான். தடிமன் குணமாக இருக்குது, மருந்து தாங்கோ அப்படின்னு சொல்லி அப்போ குளிசை தந்து விடுறாங்க. இப்போ அத்தை குளிசையை தான் போட்டுட்டு இந்த ஜீன்ஸை வந்து இப்போ நான் தான் தைக்கணும். அப்பா அண்ட் then அண்ணா கொஞ்சம் காய்ச்சல் குணமாக கிடக்கு பாருங்கோ.
என்னது
ரைட், செண்டியை கொஞ்சம் அடிப்போம். வீட்டை அடிச்சு கொண்டு வரையில வீட்டை செண்டு முடிஞ்சுது. ரைட், ஓகே. இந்த ஜீன்ஸ் வந்து இப்போ நான் கொடுக்கணும். இப்போ காய்ச்சலை பார்த்து கொண்டு இருந்தால் சரி வராது.
நான் அளவெடுத்தது சரியோ?
ஓ
அளவெடுத்தது சரியோ?
ஓ அளவெடுத்து டைட்டாக எடுத்து இல்லை தானே?
அவர் அதே அளவில் எடுக்க சொன்னார், எடுத்தேன்.
ஆ, அதே அளவு எடுத்த நீங்கள். ரைட், இப்போ நான் இல்லை தானே. இப்போ கடையில் வேலை செய்கிற தம்பி தான் அளவெடுத்தவர். 38, 34, 24.5, 12, 18, 13. சரியான லேனாக தான் மமத்தை போது போலே காய்ச்சல். அதுக்கு டேவுக்கு போனால் தான் சரி. இந்த டேவுண்டேக்கு திறக்கும் வர நேரம்
ஓ திறப்பு.
சனிக்கிழமை. உடம்பெல்லாம் குளிர்ந்து கொண்டே வருது. என்ன காய்ச்சல்னா உங்களை நம்பி கடை வந்துட்டு போகலாம் நடத்துறதுக்கு. ஆ
ஓ
குறை என்ன 34.5. இடுப்பெல்லாம் ஓகே தானே?
ஒரு அதே எடுப்பு தான் எடுக்க சொன்னார். ஆஃபீஸ் ஷர்ட் உள்ளுக்க உள்ளதா கொஞ்சம் டைட்டாக இருந்ததா ஷர்ட் வெளியில் வராது.
ஆள் என்ன வயது கொண்டாலும்
ஆள் வயது ஒரு நாள் இல்லை
இளமாள்
இளமால் தான். என்னடா
இளமாளுண்டு யார் உன்ன மாதிரி
அந்த அக்காண்ட புருஷன்
எந்த கண்டுபிடிச்சது
வருவாங்க ஊருக்கு தச்சம் தச்சம் உடுப்புண்டு செயின் விழுந்து செயின்
யாரு? ஆ, அவங்கடா ரைட்டு. டினாக்காவோ டிலானியக்காவோ?
இதான் அவ தானே சொல்லி விடுவா. நல்ல செயின்.
Right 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 right.
காசு வந்துட்டார்.
ஓ, பார்த்தனா. வேறு யார் காசு தந்தது? அவ 1000 தந்த பாவ.
1000 தந்தவா?
ஓ
நான் சொன்னேன் 1000 உண்டு.
ஓ, பட்டன் வச்சே கொடுத்த நீ.
7,000 ரூபா சொன்னார். ஓ,
பட்டனுக்கு புரியுமான்னு சொல்லிக்கலாம்.
நான் அதை கவனிக்கல. அது நீங்கள் அதெல்லாம் சேர்த்து சொல்லியிருப்பீங்க. நான்
இப்போ அவாக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி சொல்லட்டும் விளக்கத்தை. அவாக்கு தான். அப்புறம் அவ உன்னை தப்பா இல்லை நினைச்சிருப்பா.
ஃப்ரண்ட்டுக்கு அதில் துணியும் காணாது.
ரெண்டு.
அதில் அகலமாக அடிக்க துணி காணாது. ஒளிஞ்சி கணக்கில் அடிக்கிறது.
ஆ ஆ ஆ அப்போ இது வந்து இந்த ஜீன்ஸ் வந்து என்ன பின்னுக்கு எதுவும் கிழக்க சொன்னதோ?
ஒன்றும் கலக்க தேவையில்லை. இந்த ஆஃபீஸ் மாடலில் அடிக்கிறோம்.
ஆஃபீஸ் மாடலாம் அடிக்கட்டா?
ரெண்டு பாக்கெட்டு பின்னுக்கு
எல்லாரும் ரெண்டு பக்கம் தான் அடிக்கிறது.
ரெண்டு வைக்கணும். ரெண்டு பாக்கெட் வைக்கணும் பின்னுக்கு. ஈஸி மடிக்க பழகிட்டு
அன்றைக்கு ஒன்று சொல்லி அடிச்ச நீ
அடிச்சாங்கன்னா துணி கடையில்
ஜீன்ஸ் படிக்க போனா உண்மை. நான் பாரு இப்போ காய்ச்சல் தைக்க வேண்டிய எல்லாமே.
கடையை நானே நடத்துறேன். நீங்கள் வேற வந்து இல்லை.
நான் வேற வந்து இல்லை.
ஓ, நீங்கள் வேற வந்து நீங்கள் எப்பயாச்சும் வந்துட்டு கணக்கு போட்டு எடுத்து போகணும்.
ஓகே, ஜீன்ஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து தைக்க ஆரம்பிக்க சரி. ஓகே, அப்போ அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸுமே வந்து தைச்சு முடிஞ்சுது. ஸோ ஒரு மணி நேரத்துக்குள்ள வருவேன்னு சொன்னவர். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு முதலே வந்து ஜீன்ஸ் வந்து முடிஞ்சுது. ஸோ இதை வந்து நீ நாங்கள் பட்டன் அடித்து போட்டு கொடுக்க சரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு யூனிஃபார்மும் வந்திருக்கு. ஸோ இது வந்து திங்கக்கிழமை கொடுக்க வேண்டியது. மற்றது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து இருவாலையோ இல்லை, ஓ இருவாலையிலேருந்து கொண்டு வந்தவங்க. ஸோ ரெண்டு கவுனும் ஒரு சாரி ப்ளவுஸும். அப்போ முதல்ல வந்து நாங்கள் சாரி ப்ளவுஸை கட் பண்ண போோம். ஸோ இது வந்து அன்றைக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஒரு சாரி ப்ளவுஸ் தைக்க தந்து போட்டு வந்து போட்டு பார்த்து போட்டு பிறகு ஒரு சாரி ப்ளவுஸ் தந்தவங்க. அதாவது வந்து 21வது வயசு பிறந்த நாள் செய்த தங்கச்சிக்காமன்னு சொல்லி ஊசி குத்திட்டு கடுங்குத்து தான். இந்த பெரிய ஊசி தானே, டக்குன்னு குத்தி போட்டு. ஸோ இது வந்து திங்கக்கிழமை வரேன்னு சொன்னவங்க. திங்கக்கிழமை விடிய வருவாங்களாம். அப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடையும் போட்டு தானே, இன்றைக்கே தைச்சி வச்சா தான் சரியான்னு சொல்லி போட்டு தைக்கிறோம். ஸோ ரெண்டு கவுனுமே வந்து மாடல் கவுன். ஸோ அந்த மாடல் கவுன் வந்து அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் அனுப்பினவங்க. ஸோ அந்த பேட்டர்னுக்கு மாதிரியே தைக்க சொன்னவங்க.
இப்போ அந்த வகையில் கொஞ்சம் வேலைக்கு துவங்கினா தான் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் வந்து அயந்து போயிருந்துட்டேன். ஸோ ஒரு கவுனும் ஒரு சாரி ப்ளவுஸ் ஆகும்னு சொல்லி போட்டு அவங்களுடைய அம்மாவுக்கும் ஒரு சாரி ப்ளவுஸ் தைக்க தந்தது, கவுன் ஒன்று தைக்க தந்தது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்க தான் தெரிஞ்சிச்சு. சாரி ப்ளவுஸ் இறக்கம் வந்து கொஞ்சம் கூடவா கிடக்கப்போ அங்கே வந்து 1.5 மீட்டர் லைனிங் துணி தான் தேவைப்படும். ஓகே, அப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் வெட்டி போட்டு அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம்.